அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, தொடுவசிய மை முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது இந்த தொடுவசிய மை அப்படிங்கிறது வந்து எதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்கு இடையே வந்து ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா, உங்களுடைய சொல் பேச்சு அவங்க கேட்கணும், கணவனோ இல்லை மனைவியோ உங்களுடைய சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னா இந்த தொடுவசிய மையை தெரியாமல் அவங்களுடைய தலையில் ஒரு 3 தடவை நீங்கள் தடவி வந்தாவே போதும், உங்களுடைய பேச்சு தான் அவங்களுக்கு வேத வாக்காக தெரியும். சரிங்களா? இது வந்து தொடுவசிய மையை பொறுத்தளவு லைட்டாக தொட்டு அவங்க தலையில் தடவிட்டாவே போதும், அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிருவாங்கன்னா உங்களுக்கு அடிமையாக அவங்க வந்து என்ன செஞ்சிருந்தா மாற ஆரம்பிச்சிருவாங்க. இதை தான் தொடுவசிய பிரயோக மை அப்படிங்கிறத சொல்கிறோம். சரிங்களா? இந்த மை முறையை நம்ம எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறதுனா, இந்த மை அரைக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடையொட்டி என்று சொல்லக்கூடிய மூலிகை. சரிங்களா? ஆடையொட்டி மூலிகையும் 3 எலுமிச்சம்பழத்தை, அதாவது 9 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 9 எலுமிச்சம்பழத்தை கடையில் போய் பௌர்ணமி அன்னைக்குன்னு விலை பேசாமல், நல்லா கவனமாக கேட்டுங்க, பௌர்ணமி அன்னைக்குன்னு வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்குன்னு எலுமிச்சம்பழம் விலை பேசாமல் போய் 9 எலுமிச்சம்பழம் கனியை நீங்கள் என்ன செஞ்சிருங்கன்னா பார்த்து புறக்கி எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதோட ஆடையொட்டி மூலிகையையும் தொட்டால் சினிங்கி மூலிகையும் ஊசிக்காந்தம் என்று சொல்லக்கூடிய மூலிகையும் இந்த 3 மூலிகைகளையும் சாப நிவர்த்தி செய்து காப்பு கட்டி இந்த மூலிகை என்ன செய்யுங்கன்னா ஆணி வேறு அறாமல் என்ன செஞ்சுக்குங்கன்னா பிடுங்கி எடுத்துக்குங்க. சரிங்களா? பிடுங்கி எடுத்துக்கிட்டு அந்த மூலிகையுடைய வேறு என்ன செய்யுங்கன்னா பன்னீர், பசும் பால், சந்தனம் இந்த 3 திரவியங்கள்னால என்ன செஞ்சிடணும்னா அந்த மூலிகையை அபிஷேகம் செஞ்சு அந்த மூலிகையுடைய வேரை மட்டும் என்ன செஞ்சுன்னா எடுத்துக்கிட்டு புதிய மண் சட்டியில் என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மூலிகையுடைய வேரை பூரா போட்டு அந்த எலுமிச்சம்பழத்தையும் இந்த மண் சட்டிக்குள்ளே போட்டு அந்த மண் சட்டியை என்ன செஞ்சிடணும்னா ஒரு மூடி மண் மூடியை கொண்டு மூடி என்ன செஞ்சிடணும்னா அடுப்பில் வச்சு என்ன செஞ்சிடணும்னா ஒரு மணி நேரத்துக்கு அதை என்ன செஞ்சிடணும் எரிக்கணும். எரிச்சோம் அப்படின்னா அந்த பானைக்குள் உள்ள மூலிகைகள்லாம் என்ன செஞ்சிடணும்னா கறி பக்குவத்தில் வந்துடும். சரிங்களா? அப்படி கறி பக்குவத்துக்கு வந்த பிறகு அந்த மூலிகைகள்லாம் என்ன செய்யணும்னா கல்வத்தில் போட்டு என்ன செஞ்சா நைஸாக மை பக்குவத்தில் நல்லா இடித்து நல்லா அரைச்ச பிறகு, அதாவது காராம்பசு நெய். சரிங்களா? காராம்பசு நெய் அப்படின்னா என்ன நல்லா தெரிஞ்சுக்குங்க. மலைகளில் வாழக்கூடிய மாடு. சரிங்களா? மலைப்பகுதிகளில் மூலிகைகளை உண்ணு வாழும். சரிங்களா? அது கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த நெய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். சரிங்களா? சுவடிகள் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? காராம்பசு நெய். சரிங்களா? காராம்பசு நெய்னா மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய பசு மாடுகளுடைய பாலில் இருந்து செய்யப்படக்கூடிய நெய்யை தான் என்ன செய்யணும்னா இந்த மைக்கு தொடுவசிய மைக்கு பயன்படுத்தணும். சரிங்களா? இந்த காராம்பசு நெய்யை என்ன செஞ்சிடணும்னா அந்த மை விட்டு என்ன செய்யுங்கன்னா மை பக்குவத்துக்கு நல்லா அரைக்கணும். இதோட அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரசனை, மல்லிகை அத்தரு, சரிங்களா? நல்லா தெரியுங்களா? மல்லிகை அத்தரு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் குங்குமப்பூ போட்டுக்கணும், சரிங்களா? கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு நல்ல நைஸ் பக்குவத்தில் மை பக்குவத்தை திரண்டு வர்ற அளவுக்கு ஒரு மணி நேரம் நல்லா அரைங்க, சரிங்களா? ஒரு மணி நேரம் நல்லா அரைக்கணும். இதில் சும்மா சோம்பேறித்தனம் பட்டு கட்டி கட்டியாக வர மாதிரி அரைக்கக்கூடாது. என்னென்னா எல்லா மையும் கலக்கணும், சரிங்களா? எல்லா பொருளும் அதோட மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் அதை ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அதை அரைக்கிறதுக்கு காரணமே அதான். ஏன்னா எல்லாமே பொருளும் மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் இந்த மையானது நம்மளுக்கு வேலை செய்யும். சும்மா நம்ம my nice ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் அரைச்சி விட்டு சும்மா விட்டுக்கிட்டு விட்டக்கூடாது. என்னென்னா ஒரு ஒரு பொருள் அங்கிட்டு அங்கிட்டு தங்கியிருக்கும். அப்போனா நம்மளுக்கு அந்த தன்மையை நம்மளுக்கு கொடுக்காது, சரிங்களா? அதனால பௌர்ணமி அன்னைக்குன்னு இந்த விஷயத்தை விடியற் காலையில இருந்து அந்த மூலிகைக்கெல்லாம் காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி மை பக்குவத்தை நல்லா அரைச்ச பிறகு அதை அந்த மையை ஒரு செப்பு டப்பாலையோ இல்லை வெள்ளி டப்பாலையோ என்ன செஞ்சிருங்கன்னா அந்த மையை என்ன செஞ்சுன்னா வலிச்சு அதில் வச்சிருக்கேன். வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யணும்னா அந்த மைக்கு 10,008 உரு, சரிங்களா? அந்த மைக்கு 10,008 உரு கொடுத்த பிறகு இந்த மையை என்ன செய்றீங்கன்னா, நீங்கள் யாரை வந்து வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் யாரை வந்து சொல் பேச்சு கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள்ட்ட அந்த மையை என்ன செஞ்சிருங்க, எடுத்து லபோடு தலையில தடவி விட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. காலம் முழுக்க உங்களுக்கு அவங்க அடிமையாக இருப்பாங்க. உங்களுடைய சொல்லு தான் அவங்களுக்கு வேத வாக்காக இருந்து உங்கள் சொல்படி கேட்டு நீங்கள் என்னெல்லாம் செய்ய சொல்றீங்களோ அதுபடி தலையாட்டி தலையாட்டி பொம்மை போல அந்த விஷயங்களை செய்வாங்க. எக்காரணத்துக்கொண்டும் இந்த மை பிரயோகத்தை வந்து தவறான விஷயத்திற்கு யாரும் பயன்படுத்திட வேண்டாம். உண்மையான கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத பட்சத்தில் கணவனோ மனைவியோ இந்த பிரயோகத்தை பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது சித்தர்கள் வந்து நம்மளுக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இது அப்பாவி மக்கள் மேலேயோ தேவையில்லாத உங்களுக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் மேலேயோ இந்த மையானது பிரயோகம் பண்ணக்கூடாது. அப்படி பிரயோகம் பண்ணுனீங்க அப்படின்னா சித்தர்களுடைய சாபத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்க, சரிங்களா? அதனால இந்த மை முறைகளை பொறுத்தளவும் தவறான விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த வினையானது உங்களைத்தான் வந்து சேரும், சரிங்களா? அதனால உண்மையான கணவன் மனைவிகள் இந்த மையை வந்து பயன்படுத்துங்க, சரிங்களா? இந்த மையை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நல்ல ஒருமான ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? யாராவது வசியம் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, சரிங்களா, உங்களுடைய கணவரை வந்து ஏதோ ஒரு பெண்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு வசியம் பண்ணி வச்சிருந்தாலும் சரி, இந்த மையை நீங்கள் தடவும் போது உங்களுக்கு அந்த கட்டு உடஞ்சு உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க, சரிங்களா? இது வந்து நம்ம போய் இதுக்காக நம்ம போய் மாந்திரிகரை பார்த்து வசியம் பண்ணணும், கட்டு உடைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு மை டப்பா போதும் சகல விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னா சுகமான வாழ்க்கையாக மாற்றும் இந்த மை, சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மையை பற்றி தான் நான் சொல்றேன். இந்த மையை நீங்கள் முறைப்படி மட்டும் நான் சொன்ன மாதிரி முறைப்படி மட்டும் எடுத்து நீங்கள் மை பக்குவத்தில் அரைச்சி அதை செயல்படுத்துனீங்க அப்படின்னா காலம் முழுக்க உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? அதனால நான் சொன்ன மாதிரி இந்த முறைப்படி இந்த மையை வந்து செயல்படுத்துங்க, சரிங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளை நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.